இந்தியாவின் சிவில் போக்குவரத்து விமானங்கள் உற்பத்தி துறையில் ஒரு குறிப்பிடத்தக்க படியாக இந்தியாவின் ஹெச் ஏ எல் நிறுவனம் ரஷ்யாவின் P J S C United Aircraft Corporation உடன் இணைந்து இந்தியாவில் எஸ் ஜே ஹண்ட்ரட் ரக இரட்டை என்ஜின் சிவில் விமானத்தை உற்பத்தி செய்ய உள்ளது. அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் ஹெச் ஏ எல் நிறுவனம் கையெழுத்திட்டுள்ளது. இதன் மூலம் நமது India ஒரு முழுமையாக வணிக பயணிகள் விமானத்தை முதன்முதலாக ரஷ்ய உதவியுடன் தயாரிக்க உள்ளது. எஸ் ஜே ஹண்ட்ரட் ரக விமானங்கள் ஏற்கனவே உலகளவில் இருநூற்றுக்கும் அதிகமான அளவில் உற்பத்தி செய்யப்பட்டு பதினாறுக்கும் மேற்பட்ட விமான நிறுவனங்களால் பயன்படுத்தப்படுகிறது. எஸ் ஜே ஹண்ட்ரட் விமானம் குறுகிய உடல் மற்றும் குறுகிய நடுத்தர தூரம் கொண்ட பிரிவில் வருகிறது. இது குறிப்பாக இரண்டாம் மற்றும் மூன்றாம் கட்ட நகரங்களுக்கு குறைந்த கட்டணத்தில் விமான பயணத்தை ஊக்குவிக்கும். மோடி அரசால் இந்த நோக்கத்தில் உருவாக்கப்பட்ட உடான் உள்ளூர் விமான இணைப்பு திட்டத்தின் கீழ் உள்நாட்டு விமான போக்குவரத்து தேவைகளுக்கு இது மிகவும் பொருத்தமாக இருக்கும். அடுத்த பத்தாண்டுகளில் இந்தியாவில் மட்டும் இந்த பிரிவில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட விமானங்கள் தேவைப்படும் என்றும், இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் சுற்றுலா அதிகமுள்ள இடங்களுக்கு கூடுதலாக முன்னூற்று ஐம்பது விமானங்கள் தேவைப்படும் என்றும் ஹெச் ஏ எல் நிறுவனம் மதிப்பிட்டுள்ளது. கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக பயணிகள் விமான உற்பத்தியில் ஹெச் ஏ எல்லின் பங்களிப்பு குறைவாகவே இருந்தது. இதற்கு முன்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்று மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டுக்கு இடையில் அசம்பிள் செய்யப்பட்ட Avro H S seven forty eight தயாரிக்கும் முயற்சியில் ஈடுபட்டது. அப்போது ஹெச் ஏ எல்லின் கவனம் பெரும்பாலும் பாதுகாப்பு துறைக்கான ஹெலிகாப்டர்கள் மற்றும் மேம்படுத்தும் தளங்கள் மீது மட்டும் இருந்தது. இந்நிலையில் ஹெச் ஐ ஹண்ட்ரட் திட்டம் உள்நாட்டு சிவில் விமான போக்குவரத்து உற்பத்தியை மீட்டெடுத்து உள்நாட்டு விநியோக சங்கிலிகள் மற்றும் சிறப்பு திறன் மேம்பாடு ஆகியவற்றை பலப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கொள்கை ரீதியாக இந்த முயற்சி மோடி அரசாங்கத்தின் ஆத்ம நிர்பர் பாரத் தொலைநோக்கு பார்வையுடன் நெருக்கமாக ஒத்துப்போகிறது. மேலும் இது ஒரு நுட்பமான அதே சமயம் முக்கியமான மாற்றத்தையும் வெளிப்படுத்துகிறது. India இனி இறக்குமதி செய்யப்பட்ட சிவில் விமானங்களை இயக்குவதில் மட்டும் திருப்தி அடையாது. எதிர்காலத்தில் இது தொடர்பாக திறன்களை உருவாக்கவும், முதலீட்டை ஈர்க்கவும், அறிவுசார் சொத்துக்களை உருவாக்கவும், விமான போக்குவரத்து சாதனங்களை ஏற்றுமதி செய்யவும் இலக்கு வைக்கிறது. மூலோபாய ரீதியாக இந்த ஒத்துழைப்பு ரஷ்யாவிற்கும் நன்மை பயக்கிறது. மேற்கத்திய தடைகள் அதன் உலகளாவிய தொடர்புகளை சிக்கலாக்கும் நேரத்தில் India அவர்களுக்கு கை கொடுக்கிறது. குறிப்பாக இந்தியாவில் உற்பத்தி செய்வது ஏற்றுமதி வழிகளை எளிதாக்கவும் முக்கியமான கூறுகளை பெறுவதில் உள்ள தளவாட சவால்களை ரஷ்யாவுக்கு குறைக்கும். எனினும் சவால்கள் தொடர்கின்றன.
ஏர்பஸ், போயிங் மற்றும் எம்ப்ரேயர் போன்ற நிறுவனங்களிடமிருந்து சந்தை போட்டி தீவிரமாக இருக்கும். இந்த முன்முயற்சியின் நீண்டகால வெற்றி உற்பத்தி செலவு, எரிபொருள் திறன், தரம், விற்பனைக்கு பிந்தைய ஆதரவு மற்றும் ஆபரேட்டரின் நம்பிக்கையை பொறுத்து அமையக்கூடும். சுருக்கமாக, ஹெச்ஏஎல்லின் எஸ்ஜே ஹண்ட்ரட் தயாரிப்பு நடவடிக்கை இந்தியாவின் சிவில் விண்வெளி லட்சியங்களில் ஒரு முக்கிய மைல்கல்லை குறிக்கிறது. இது நாட்டை ஒரு வளர்ந்து வரும் உற்பத்தி மையமாக மாற்றவும், வேலைவாய்ப்புகளை உருவாக்கவும், விமான போக்குவரத்துக்கான உள்கட்டமைப்பை பலப்படுத்தவும், இதுவரை விமான சேவை இல்லாத பகுதிகளில் இணைப்பை மேம்படுத்தவும் இந்தியாவுக்கு வருங்காலத்தில் உதவும் என்பது குறிப்பிடத்தக்கது.